உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கும், அவர் வலது கை என்னை அணைக்கும். தேவன் இன்னைக்கு என்ன பண்ண போறாருன்னா, உங்களை அரவணைச்சு பாருங்க. யாரும் இல்லை அப்படின்னு புலம்பிட்டு இருந்தீங்களே, என்னை கவனிக்க யாரும் இல்லை, அரவணைக்கிறார். அரவணைக்கும் தெய்வம் நாளும் நம்முடைய தேவன் வந்து அரவணைச்சு பாரு உங்களை. ஓகேங்களா? அவருடைய இடது கை எங்க இருக்கும்னா நம்ம தலையின் கீழ் இருக்கும். நம்ம தலைக்கு கீழே என்னங்க இருக்கும்? பில்லோ தானே இருக்கும். நம்ம தலைக்கு கீழே தலைனை வச்சு படுப்போம். வேற என்ன நம்ம தலைக்கு கீழே இருக்கு? தலைக்கு கீழே இருக்கிறது தலைனை. இங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கும். அவர் கைய உங்களுக்கு தலைனை மாதிரி கொடுத்துருக்காரு. அவ்வளோ பத்திரமா பாத்துக்கிறாரு. குட்டி வயசுல என் பையன் என் கையில தான் படுப்பான். கை வலிக்கும். குட்டி தான் அவன், ரொம்ப ஒரு வயசு வரைக்கும் தான் அப்படி படுத்தான். அப்படி படுத்தாதான் அவன் தூங்குவான். அப்பவுமே கை வலிக்கும். அவன் தூங்கிட்டோன்னே தெரியாம அப்புறம் அவனுக்கு தலைனை வச்சு நான் வந்து எழுந்துருவேன் அந்த இடத்த விட்டு. அவ்வளோ கை வலிக்கும். ஆனா நம்ம தேவன் பாருங்களேன், நம்மளுடைய தலைக்கு கீழே அவர் வந்து கை வச்சிருக்கார், அரவணைச்சிக்கிறார். இன்னொரு கை வச்சு நம்ம இன்னொரு கை நம்மளுடைய தோள் மேல இருக்குது. அப்ப எவ்வளோ பக்கத்துல நம்ம நிக்கிறோம், எவ்வளோ பக்கத்துல நிக்கிறோம், அவ்வளோ நெருங்கின உறவு இருக்கு நமக்கும் இயேசுவுக்கும். யாரோ எவரோ மாதிரி நம்மளை ட்ரீட் பண்ணல. ஓகேங்களா? அன்பா இருக்கார், அரவணைச்சிக்கிறார். ஐயோ எனக்கு தனியா தோன்ற மாதிரி தோணுது, அனாதையா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு எத்தனை பேர் சொல்றீங்க? தேவன் உங்க பக்கத்துல இருக்காருங்க, அரவணைச்சுப்பாரு. ரொம்ப அன்பா இருக்கிறாருங்க. ஓகேங்களா? நான் எவ்வளோ நேரம் தான் அழுகுறதுங்க? அழுதா ஏதாவது உடம்புக்கு வந்துட போறோமோ போதுமோ, ஏதாவது உடம்புக்கு ஏதாவது ஆயிட்டா என்ன பண்றது, அப்படி பயமா இருக்கு. எவ்வளவு நேரம் தான் நான் அழுதுகிட்டே இருக்கேன். அது மாதிரி என் மனசு ஃபுல்லா கவலை, கல்லு மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ ஒரு பாரமான கல் என் மனசுல எப்பொழுதும் இருந்துகிட்டு இருக்கு. இப்படிலாம் இருந்தா என் இதயத்துக்கு ஏதாவது ஆயிடாதா, என் ஆர்ட்டுக்கு ஏதாவது ஆயிடாதா அப்படி கவலைப்படுறீங்களா? தேவன் சொல்றாங்க, நான் அரவணைச்சுப்பேன், நான் உங்க மேல அன்பா இருப்பேன், உங்களுக்கு நான் எல்லாம் செய்து கொடுப்பேன், யாரும் இல்லைன்னு கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் இருக்கேன், அரவணைச்சுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? நம்ம மேல அவர் கரிசனையா இருக்கிறார். ஓகேங்களாங்க? எல்லா மனுஷங்களும் எப்படிங்க பார்ப்பாங்க? இப்போ நம்ம வெளியில வரோம், நிறைய பவுடர் போட்டா என்ன சொல்லுவாங்க? அம்மா உன் முகத்துல உள்ள பவுடரை அழிமா, நிறைய பவுடர் போட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படிதானே? ஏதோ கண்ணுல ஏதோ ஒட்டிட்டு இருக்கு பாரு தொடன்னுவாங்க. சரியா தலை வரலையா கேட்பாங்க, தலை கலைஞ்சிருக்குன்னு கேட்பாங்க. ஆனா தேவன் இயேசு எப்படிங்க பாப்பாரு?
என்னப்பா இவ்வளவு மனசு ஃபுல்லா கவலையை வச்சிருக்க, ஐயோ அப்படின்னு பாப்பாரு. மனுஷங்க பாக்குற பார்வை வேற, நம்ம ஏசு எப்படி பாப்பாரு, ஐயோ மனசு ஃபுல்லா இவ்வளோ கவலை வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி அரவணைச்சுப்பார். மனுஷங்களுக்கும் தேவனுக்கும் நம்மளுக்கு வித்தியாசம் தெரியுதுல்ல, நம்ம ஏசு நம்மள அரவணைச்சுப்பாரு. அதனால கவலைப்படாதீங்க. ஒரு தேவாலயம், சீலோவில் உள்ள ஒரு தேவாலயங்க, அது ஒரு பப்ளிக் பிளேஸ், எல்லாரும் வருவாங்க போவாங்க. ஒரு வீட்டுல ஒரு ஒரு பெண் அழுதா கேட்கலாம், கேட்காம விட்டுறலாம். ஒரு வீட்டுக்குள்ள ஒருத்தங்க அழுகுறாங்கன்னா அது நம்மளுக்கு தெரியாமலே போயிடும். ஆனா அந்த சீலோவில் உள்ள தேவாலயத்துல அன்னாள் என்ற பெண் அழுதுகிட்டே இருக்கா சாப்பிடாம, எல்லாரும் பாக்குறாங்க, கண்டுக்காம போயிடுறாங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவளுக்கு அரவணைக்கிறார். பரவாயில்ல, குழந்தை இல்லைன்னா என்ன பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றாரு. ஆனா கூட அது வந்து அவளுக்கு அவளை வந்து அரவணைக்க முடியல, அவளை வந்து ஆறுதல் படுத்த முடியல. தேவாலயத்துக்கு போறா. தேவாலயத்துக்கு போய் அழுதுட்டோன்னே, தேவாலயத்துக்கு போயிட்டோன்னே தேவன் என்ன பார்த்தாரு? அவ மனசை பார்த்தாரு. ஐயோ அன்னாளுடைய மனசு ஃபுல்லா இவ்வளோ கவலையா, உடனே அரவணைத்தார், அவன் மேல அன்பை கொட்டினாரு. வெளியில ஜாலியா சந்தோஷமா வந்து நல்லா சாப்பிட்டா. அவ்வளவுதான். தேவனால் உங்களை அரவணைக்க முடியும், அன்பு காட்ட முடியும். ஐயோ நான் தனியா நிக்கிறேன், நான் அனாதை மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது இப்பெல்லாம் வர வர. எத்தனை பேர் அப்படி சொல்றீங்க? நம்ம அனாதையே கிடையாதுங்க. ஏசு நமக்களோட கூடவே இருக்கிறார். உங்க தோல் மேல கை போட்டுதாங்க நின்றுட்டு இருக்காரு. அதை நீங்க இன்னைக்கு உணர்வீங்க. அவருடைய கை எங்க இருக்கு? நம்ம தலையின் கீழே இருக்குது. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டியை ஓட்டுங்கன்னு சொல்றாங்கல்ல, கரெக்டாங்க? தேவன் வந்து உங்க தலைக்கு கீழே எப்பவும் கை வச்சிட்டு இருக்காரு. என் பிள்ளை தலையை நான் பத்திரமா பாதுகாத்துப்பேன் அப்படின்னு. அதனால கவலைப்படாதீங்க. ஏசப்பா உங்க கூட தான் இருக்காரு. நீங்க ஒன்றும் தனியா நிக்கல. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களை இன்னைக்கு அரவணைச்சுக்க போறீங்க. உங்க பிள்ளைங்களுடைய தலையின் கீழே தான் கையை வச்சுட்டு இருக்கீங்க. இன்னொரு கை உங்க பிள்ளைங்களுடைய தோள் மேல இருக்குது. அவ்வளோ பக்கத்துல நெருங்கி வந்திருக்கீங்க. ஏன்னா உங்க பிள்ளைங்களை அரவணைக்கிறீங்க. அவங்க ரொம்ப கவலையில இருக்கிறாங்க, கஷ்டங்கள்ல இருக்காங்க. உங்க பிள்ளைங்களை நீங்க அரவணைச்சு ஆறுதல் படுத்த போறீங்க. உங்க பிள்ளைக்கு சந் உங்க பிள்ளைங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறீங்க. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும்பா. ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரண படுக்கைகள் சரியாகுவதாக.
பா நன்றி அப்பா. சுகப்படுத்துங்க. மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல புடிச்சு தள்ளிடுவீங்க. பா அங்கெல்லாம் தள்ளினாலும் நாங்க போக மாட்டோம். இங்கே பூமியிலே அர்ப்பணிக்கிறோம். நல்லா பாவம் இல்லாம நல்லா கழுவுங்க எங்களை. திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு தள்ளி விடுங்கப்பா. அதற்காக தான் உங்களை வணங்கிட்டு இருக்கோம்ப்பா. ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வரப்போறீங்க. ஒரு நொடிதான் இருக்க போறீங்க. பரிசுத்தமா வாழ்கின்ற மனிதர்களுக்கு புதிய உடம்பு கொடுக்க போறீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்திற்கு நாங்களே பறந்து வந்து உங்களை பார்க்க வருவோம். பா அந்த தருணத்தை நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. பரிசுத்த குறைச்சல் இருந்தா விட்டுட்டு போயிடுவீங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வரப்போறீங்க. இந்த பூமியை ஆயிரம் வருடம் ஆட்சி ஆட்சி செய்ய போறீங்க. பா அந்த காலகட்டத்திலையும் நாங்க நிக்கணும். சிலாக்கியம் செய்யுங்கப்பா. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.